Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz மூலமாக ஆன்மீகம் மட்டுமல்ல சோழி பிரசன்னத்தையும் தொடர்ந்து பேசி வருகிறேன். இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும்போது ஒவ்வொரு தமிழ் மாதம் கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்கும் மேஷராசிக்கு என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு கிரக ஒரு ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களுடைய இருப்பை பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும் பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு அதிசாரமாக பேசிய இப்ப கடகுருவா இருக்கிறார். இதையெல்லாம் பொறுத்து நாம் சொல்ல போகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த கார்த்திகை மாதம், மாதங்களில் மார்கழி என்று கண்ணன் சொன்னாலும் கூட கார்த்திகை மாதம் ஒரு அற்புதமான ஒளி பொருந்திய ஒரு மாதமாகத்தான் இருக்கின்றது. இழந்ததை திரும்ப பெற முடியுமா என்ற ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு மாதமாக, அதாவது மனிதனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் கல கலங்கிய ஒரு மனநிறைவு நிறைந்ததாகத்தான் இருக்கின்றது. எத்தனையோ கலக்கங்கள், அது மன ரீதியா உடல் ரீதியா இருக்கலாம். அந்த கலங்க பொறுத்த வரைக்கும் இல்லாமல் இருக்க முடியுமா என்பதைத்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். மேஷம், மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, மேஷத்தில் இருக்கக்கூடிய பரணி, மேஷத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை ஒண்ணாம் பாதம், மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான ஒரு நிகழ்வு தான். எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணுடைய ஆசை பரிபூரணமா இதை பார்க்கின்ற கேட்கின்றவங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடுமில் வாடுதலே என்ற நரசிம்மனுடைய திருப்பாதம் பற்றி எல்லாம் இந்த மாதம் முழுவதுமே கெடுபலன் இல்லாத நற்பலன் விளைய வேண்டும் என்று நரசிம்மனை தியானிக்கிறேன். ஒரு அருமையான ஒரு காலகட்டம். என்னுடைய அனுபவத்துல இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல மாற்றமும் ஒரு நல்ல முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த கார்த்திகை மாதம் அமைகின்றது. கடந்த காலத்தினுடைய கசப்புகளும் ஏமாற்றங்களும் மாறி வருங்காலத்துல பயம் இல்லாம நிம்மதியாக வரக்கூடிய ஒரு நல்ல தருணத்தை இந்த மாதம் மேஷராசிக்கு தருகிறது. நவ கிரகங்களை மூன்று கிரகங்களுடைய ஒரு அற்புதமான ஒரு ஒத்துழைப்பு. அந்த கிரகம் எது என்று பார்த்தோமானால் சனி பகவான். அதே நேரம் களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனால் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் தொட்டது துலங்கும். அரசு துறையில பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தளர்ந்த மனத்திற்கு, கலங்கிய மனத்திற்கு ஒரு அருமையான நல்ல சந்தர்ப்பம் தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, லாபஸ்தானத்துல சனி ராகு இணைந்திருப்பதனால திருப்திகரமாக இருக்கும் இந்த மாதம். அர்த்தாஷ்டம ராசியில பாத்தீங்கன்னா குரு, அதே நேரத்துல இந்த நிலை இந்த மாதிரி அர்த்தாஷ்டம ராசியில குரு இருந்தா மனைவியின் உடல்நிலை மட்டுமல்ல, குடும்பத்தில் உள்ள உடல்நிலையில சற்று கொஞ்சம் கவனமாக இருந்துங்கள். தேவையற்ற விரய செலவுகளை தவிர்த்து விடலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் அவசியம் என்பதைத்தான் அர்த்தாஷ்டம குரு உங்களுக்கு தருகின்றார். குறிப்பா பாத்தீங்கன்னா அதாவது கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் வந்தாலும் கூட அது படிப்படியாக மாறிவிடும். ஒருவர் ஒருவர் அந்த அந்யோன்ய குறைபாடு இருப்பதை தோன்றுகின்றது. ஒருவர் ஒருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வீர்களானால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு. குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதே நேரம் பாத்தீங்கன்னா கொடுப்பது, அதாவது இந்த காலத்துல பொறுத்தவரைனா கொடுப்பதில்லை, எதை கொடுப்பதில்லை, ஒரு நிம்மதியை கொடுப்பதில்லை, ஒரு சந்தோஷத்தை கொடுப்பதில்லை, இழந்ததை திரும்ப கொடுப்பதில்லை. இந்த ரெண்டு கிரகங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். அது யாருன்னு பார்த்தா சனி ராகுவிற்கும் சமமான கிரகம் வேறு எதுவும் இல்லை. இந்த கொடுப்பதுல இவர்களுக்கு ஈடான, இவர்களுக்கு இணையான, இவர்களுக்கு சமமான கிரகம் இல்லை. யோககாரகனாகிய ராகுவும் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் அற்புதமான ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை இந்த கார்த்திகை மாதம் மேஷராசிக்கு கொடுப்பார்கள். அது மட்டும் கிடையாது, இந்த உண்மையை பாத்தீங்கன்னா நீங்க அனுபவத்தில் பார்க்கலாம். குறிப்பா சொல்ல பாத்தீங்கன்னா புதன், புதனும் மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று வருவதனால முன்னேற்றமான ஒரு மாதம் இது. அதாவது பெரும்பாலும் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் புதன்னால எந்த காலத்திலும் எந்த ஒரு நல்ல நிலையை நோக்கி நகரவில்லை. கவலையே பட வேண்டாம். பிறரை ஈர்க்கின்ற தன்மை, ஒரு தொழில ஒரு நல்ல முன்னேற்றம், அந்த நிலையை புதன் தரக்கூடியவர். அந்த புதனை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்றிருக்கின்றன. இதுதான் இந்த மாத கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்பு. நல்ல முன்னேற்றமான ஒரு மாதமாகத்தான் இந்த கார்த்திகை மாதம் மேஷராசிக்கு வருகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள்ல ஒரு கவனமா இருங்க. வண்டி வாகனங்களை கையாளுவதில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் மேஷராசிக்கு அமைகின்றது. முடிஞ்சா தேவையற்ற பயணங்களை, அவசியமற்ற பயணங்களை தவிர்த்து விடுவதும், இரவு நேர பயணங்களை முற்றிலும் தவிர்த்து விடுவதும் இந்த கார்த்திகை மாதம் மேஷராசிக்கு சிறப்பாக அமையும். தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதனால தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதனால சில பிரச்சனைகள் வருவதை தவிர்ப்பதோடு வந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். என்னுடைய அனுபவத்துல இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு மாதம் தான். அதே நேரம் அந்த கார்த்திகை மாதம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி, அதாவது கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. புண்ணிய பலம் மேஷராசிக்கு இருந்தால் இதைத்தான் Chozhi prasannam. அதாவது தேக பலம், தெய்வ பலம், மனோபலம், இந்த மூன்று பலமும் காணாமல் போகின்ற ஒரு காலகட்டம். இந்த மூன்று பலத்தை ஒருவை தரக்கூடியதான் பூர்வ புண்ணியங்க. அந்த பூர்வ புண்ணியத்தின் பலமும் சற்று குறைவாக இருப்பதனால் அந்த புண்ணிய பலம் பெறுவதற்கு பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கடமுழுக்கு என்று சொல்லக்கூடியது நதிகளில் புனிதமானது என்று சொன்ன கங்கை தான். அந்த கங்கையை தன்னுடைய பிரச்சனையை தீர்வதற்கும் புனிதத்தை பெருக்கிக் கொள்வதற்காக வந்து நீராடுகின்ற ஒரு இடம் தான் காவிரி. காவிரி தொடங்கி கடலில் கிடைக்கின்ற இடைப்பட்ட இடத்துல நீங்க ஒரு முறை ஒரு மூன்று முறை முழுகி ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய அருளை பெற்றுவிட்டால் போதும். காரணம், பிதிர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அருள் இருந்து விட்டாலே இந்த கார்த்திகை மாதம் அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும்.